அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி முள்ளங்கி குழம்பு வைக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி முள்ளங்கி குழம்பு வைக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. 2 சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை, குழம்புக்கு தேவையான கல்லுப்பு, ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. முள்ளங்கி போட்டுக்கலாங்க. தேவையான காரம் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுங்க. தேங்காய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். மூடி போட்டு 2 விசில் விடலாங்க. சுவையான தேங்காய் அரைச்சி ஊற்றின முள்ளங்கி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். கறி குழம்பு மாதிரி இருக்கும், மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.